நாலே பேரோட துணி, ஆனால் ஒரு 4 நாள் துவைக்கலைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி சேர்ந்துக்குது. எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் அந்த பக்கம் துவைக்கிற கல்லுக்கிட்ட போட்டுட்டு மோட்டர் விட்றதுக்கு முன்னாடி பழைய சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்து கொண்டு போய் மீனுக்கு போட்டுட்டு அப்படியே மோட்டர் விட்டு வந்துடலான்ட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் முடிஞ்சு எடுத்தது. அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்வன் போட்டிருந்த ஷர்ட்டில் எல்லாம் வந்துட்டு மஞ்சள் தண்ணி அப்படியே பொட்டு பொட்டு அங்கங்கே மஞ்சளும் சிவப்புமாக கலந்துருந்தது. இந்த ஆரஞ்சு கலரில் பெருசாக பிளாஸ்டிக் கூடை இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேங்காய் போடும்போது தேங்காய் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தேங்காய் கூடை. கொண்டு மீனுக்கு சாப்பாடு போட்டுட்டு சேஞ்ச் ஓவர்லாம் மாற்றி விட்டுட்டு பட்டன் அமுத்தி விட்டுட்டு கேட் வால் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர்த்துதும் வந்து தனித்தனியாக பிரித்து ஊற வச்சிடுறது எப்பயுமே. புதுசு தனியாக, வீட்டுக்கு போடுறது தனியாக, அந்த மாதிரி. ஏன்னா புதுசெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக துவைச்சி எடுத்து போட்டுடலாம். அதே மாதிரி இந்த கந்தசஷ்டி விரதம் அப்போ விரித்து போடுறதுக்கு ஒரு போர்வையும் போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வையும் யூஸ் பண்ணதுனால அது வந்துட்டு சும்மா தண்ணியில் ஊற வச்சு 2 அடி அடித்து போட்டால் போதும், சீக்கிரம் காஞ்சிரும். இந்த மாதிரி ரொம்ப வேலை இல்லாத துணியெல்லாம் ஃபஸ்ட்டே அலசி கொண்டு வந்து போட்டோம்னா அது பாட்டுக்கு காஞ்சிட்டு இருக்கும். நம்ம அடுத்த துணியெல்லாம் துவைச்சிட்டு வரதுக்குள்ளே. எப்பெல்லாம் வெயில் அதிகமாக இல்லையோ அப்போல்லாம் வந்துட்டு துவைச்சி நல்லா அலசிட்டு மிஷினில் வந்துட்டு போட்டு ஸ்பின் மட்டும் போட்டு விட்டு எடுத்துருவேன். தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு கொடுத்துறதுனால சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். சீக்கிரம் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் காஞ்சிரும். தண்ணி பாயிற காடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே பாஞ்சிரும். அதனால் அதுக்குள்ளே துவைச்சி முடிச்சுட்டு காடும் பாஞ்சிருச்சு. போய் மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு சேஞ்ச் ஓவர்லாம் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரியே மாற்றி விட்டுட்டு மிஷினில் ஸ்பின் பண்ண துணி, அப்புறமா அந்த லேசாக இருக்கிறது ஷாலு துண்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டே போட்டுட்டு போயிட்டேன். அதில் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்து லைட்டாக சூடாகட்டும்னு சொல்லிட்டு கூட மேலே போட்டுட்டு மிச்சம் இருக்கிற ஒரு பாதி துணியை வந்துட்டு காய வச்சுட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பசியாயிருச்சு, டீ டைமும் ஆயிருச்சு. சரின்ட்டு வந்துட்டு டீயை வச்சுட்டு மாமாவுக்கும் அப்படியே ஊற்றி கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு டீ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். அந்த 6 நாள் சஷ்டி விரதம்லாம் நான் டீ காஃபி சுத்தமாக கையிலேயே தொடலை. அதனால எனக்கு குடிக்கவும் தோணலை. சரி பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றிட்டு ஸ்நாக்ஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக எடுத்துக்கிட்டேன். விரதம் டைமில் வந்துட்டு ஒரு வேளை சாப்பிட்லைனாலும் நம்மளால் வந்து பசி தாங்க முடியாதுன்றதுனால 2-3 நாள் மட்டும் மிஷினில் போட்டுட்டு மறுபடியும் ஒரு 4 நாள் பார்த்தீங்கன்னா துவைக்காமையே விட்டுட்டேன். அப்புறம் கோயிலுக்கு போனது அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய துணி சேர்ந்துக்குச்சு. காலையிலேயே நல்லா சாப்பிட்டுட்டு போய் துவைக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கமே துவைச்ச பக்கமே வந்துட்டு தென்னை மரத்துலையும் கம்பி கட்டி விட்டுருக்கோம். இங்கே வந்துட்டு இந்த லுங்கி நைட்டி எல்லாம் போட்டுட்டோம்னா தண்ணி உணர்ந்துட்டு கிடக்கும். இங்கே வீட்டு வாசலில் கட்டியிருக்கிற கம்பி பார்த்தீங்கன்னா செவுத்தோரமாக கட்டியிருக்கிறதுனால பாதி மதியானத்துக்கு மேலே தான் வெயில் வருது. அதுக்குள்ளே செவுத்தோரமாக பார்த்தீங்கன்னா இந்த கல் மண் இரும்பு பழைய இரும்பு அது இது நிறைய போட்டு வச்சிருக்கனால அதில் பாதி இடம் போயிருது. ஸோ காய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் கம்மியாக தான் இருக்கும். இந்த போர்வை மாதிரியான ஐட்டம்லாம் வந்து அப்படியே கேட்டு மேலேயே போட்டு விட்டுறது, நல்லா காஞ்சிரும் அந்த தகரத்தோட சூடுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்ச துணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே காயாத திருப்பி போட்டுட்டு அப்படியே வந்து பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் கூட்டுறது, இடையில பாத்திரங்கள் வருது, எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு அப்படியே துணி காய காய எடுத்து மடித்து மடித்து அந்த கூடையிலேயே போட்டு வச்சுட்டேன். இனி இது எப்போ அந்த இடத்துக்கு போய் சேருமோ தெரியல. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமான வேலை.